நாட்டிலுள்ள நலிந்த விவசாயிகளுக்கு உதவுவதற்காக பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா பிஎம் கிசான் திட்டம் மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்யும் விவசாயிகளுக்கு ஒரு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுகிறது. ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் ஒரு ஆண்டில் மூன்று தவணைகள் விடுவிக்கப்படுகின்றன. இந்நிலையில் பிஎம் கிசான் திட்டம் குறித்து ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. யூ இதுவரை பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் பத்தொன்பது தவணைகள் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்து இருபதாவது தவணைக்காக விவசாயிகள் காத்திருக்கிறார்கள். இந்த தொகை வருகிற இது ஜூன் மாதத்தில் வெளியிடப்படலாம். இருப்பினும் விவசாயிகள் செய்யும் சில தவறுகளால் அவர்களுக்கு அடுத்த தவணைத் தொகை இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்காமல் போகலாம். இருபதாவது தவணைத் தொகை உங்கள் கணக்கில் எந்த தடையும் இல்லாமல் வர விரும்பினால் சில முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். யூ பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் கேஒய்சி சரிபார்ப்பு செய்வது கட்டாயமாகிவிட்டது. இந்த செயல்முறையை நீங்கள் இன்னும் முடிக்கவில்லை என்றால் உங்கள் தவணைத் தொகை சிக்கிக் கொள்ளலாம். பிஎம் கிசான் திட்டத்தின் ஆன்லைன் போர்ட்டல் அல்லது அருகிலுள்ள பொது சேவை மையத்தில் பயோமெட்ரிக் சரிபார்ப்பு மூலம் நீங்கள் மிக எளிதாக கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்கலாம். பிஎம் கிசான் திட்டத்தின் தவணைத் தொகை நேரடியாக வங்கிக் கணக்கிற்கு அனுப்பப்படுகிறது. எனவே வங்கிக் கணக்கையும் ஆதார் எண்ணையும் இணைப்பது கட்டாயமாகும். இது தவிர இரண்டிலும் பெயரின் எழுத்துக்கள் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பணம் கிடைக்காமல் போகலாம். பிஎம் கிசான் திட்டத்துக்கு விண்ணப்பிக்கும் போது அல்லது தகவலை புதுப்பிக்கும் போது பெயர், கணக்கு எண், ஐஎஃப்எஸ்சி குறியீடு மற்றும் முகவரி போன்ற விவரங்களை சரியாக நிரப்ப வேண்டும். இதில் ஏதேனும் எழுத்துப்பிழை அல்லது தவறான தகவல் இருந்தால் உங்கள் தவணைத் தொகை வராமல் போகலாம். எனவே இந்த விஷயங்களில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும்.